வணக்கம் தோழர்களே, எப்படி இருக்கீங்க? பாருங்கள், மலையில் பைப் மோட்ரு மோட்டர்லாம் இருக்கா? அது ஃபிட் பண்ணிவிட்டு கலட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அது இங்கிட்டு பாருங்கள், சாராயம் எரிக்கிற ட்ரம்லாம் மாதிரி கிடக்கா? அதெல்லாம் இல்லை, அது வந்து தண்ணிக்குள்ளே மோட்ரு கட்டி இறக்குறது. பாருங்கள், உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் நான் என்ன வேலை பார்க்குறோம்னு. இந்த லைனை பார்த்து இங்கே ஃபிட் பண்ணுறாங்க, புரியுதா? மோட்டர்லாம் மேலே முடிஞ்சு கலட்டிட்டாங்க, கலட்டி வச்சுருக்காங்க. இன்னொரு இதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அணை, ஒரு சின்ன அணைக்கட்டு இருக்குது பாருங்கள். இந்த சின்ன அணைக்கட்டில் மழை பெஞ்சிருச்சு. இப்போ மழை பெஞ்ச உடனே தண்ணி எப்படி போகுது பாருங்கள். நல்லா இருக்கா? எப்படி இருக்குது? இதில் போனால் அங்கிட்டு பின்னாடி கடல் இருக்குது. இதுக்கு அங்கிட்டு கடல் தண்ணி நிற்கி, அதில் போயிடும். இதுக்குள்ள விழுந்தோம்னாக்க கடல் தண்ணிக்குள்ள கொண்டு போயிடும். தெரியுதா? இங்கே பாருங்க, அருவி மாதிரி கொட்டுதா? இது ஒரு அணைக்கட்டு, சின்ன அணைக்கட்டு. இதில் மோட்ரு ஃபிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, ஃபிட் பண்ணி எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, என்ஜாய் பண்ணுங்க, பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம், மழை பெஞ்சதுனால எல்லாம் நனைஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, அப்படியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டேன். அவங்கெல்லாம் வெளியில் சாப்பிட போயிருக்காங்க. இந்த காட்டுக்கெலாம் இங்கே ஒரு நான் இங்கே சாப்பிட்றதுக்கு அப்படியே வந்தேன். இந்த பாருங்க, உங்களுக்கு இன்னொன்று காமிக்கிறேன். இந்த பாருங்க, கடல் தெரியுதா பின்னாடி? இந்த இங்கே இருக்குது பாருங்க கடல். கடல் தெரியும் அந்த பின்னாடி தெரியுதா? அதான் கடல். இந்த தண்ணி அங்கே தான் போகுது. இதுல இருந்து விழுந்து சவுண்டே ஒரு பயமாக இருக்குது. உள்ளே விழுந்தா இழுத்துட்டு போயிடும். இழுத்துக்கிட்டு இந்த இதில் போய் அங்கே விட்டுரும், கடலில் கொண்டு விட்டுரும். ஆமாம், கவனமாக தான் வேலை பார்க்கணும். என்ன ஒரு ஆளாக வேலை பார்க்கணும் காட்டுக்குள்ளே, யாரும் இருக்க மாட்டான். என்ன கொஞ்சம் பாம்பு தொல்லை ஓவர் இந்த காட்டில், மலம்பாம்பு ஓவராக கிடக்கு. அப்புறம் இது இந்த கிங் கோப்ரா, நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, அது என்ன ராசநாகம், நிறைய இருக்குது இந்த காட்டில். அப்பப்போ பார்க்கலாம் அதை. ஆ, இந்த பாருங்க, தெரியுதா கடல் தெரியுதா? இது ஒரு வீ தீவு தான். இந்த இந்த தெரியுது பாருங்க. இந்த தீவில் அப்படியே கொண்டு போயிடும் அந்த இது. இந்த தண்ணி இதெல்லாம் இங்கிட்டு சவுண்டு கேட்குது, இதில் போய் விழுந்து இப்படி போகுது. இதுக்குள்ளே அந்த போகுது. நான் உள்ளெல்லாம் போகக்கூடாது, பாம்பு நிறைய இருக்கும். ஓகே நண்பர்களே, பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஹாங்காங்கில் உள்ள நியூஸ்லாம் அடுத்து நல்ல நல்ல நியூஸ்லாம் போடுறேன் பாருங்கள். நாங்கள் இப்போ காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சிட்டி என்ன காமிக்க முடியலை. கண்டிப்பாக எல்லாத்தையும் காமிச்சிருவேன். அடுத்து சைனாவை அப்ளை பண்ணியிருக்கேன். அது வந்தோடனே சைனாவுக்கு போவேன். அங்கேயும் எல்லா விஷயமும் சொல்கிறேன். Okay, bye.